மூடத்தவளைகள். ஒரு குளத்தில் தவளைகள் வசித்து வந்தன. அக்குளத்தில் மீன்கள் அதிகம் இருந்தன. அதனால் அத்தவளைகளுக்கு குறைவின்றி ஆகாரம் கிடைத்து வந்தது. அவைகள் அங்கு சுகமே காலங்கழிந்து வந்தன. சில காலம் கழித்து அவைகள் தமக்கு ஒரு தலைவன் வேண்டுமென்று நினைத்தன. அதற்கு அவைகள் தமக்குள் பலமாக சண்டையிட்டுக் கொண்டன. அருகிலிருந்த வனதேவதை ஒன்று தவளைகளின் சண்டையை கவனித்தது. அவைகளுடன் வந்து சண்டையின் காரணம் கேட்டு அறிந்தது. அத்தவளைகளுக்கு தகுந்த தலைவன் தருவதாக வாக்களித்தது. உடனே அக்குளத்தில் பெரிய மரக்கட்டை ஒன்று தொப்பென்று வந்து விழுந்தது. தவளைகள் தமக்கு சரியான தலைவன் கிடைத்து விட்டதாக நினைத்தன. தாவி குதித்து கும்மாளமிட்டன. அம்மரத்தின் மேல் ஏறி விளையாடின. ஆனால் அம்மரம் ஆடாமல் அசையாமல் மிதந்து இருந்தது. அதனால் சில நாட்கள் தவளைகள் அம்மரத்தின் மேல் வெறுப்புற்றன. மறுபடியும் தமக்குள் பலமாகச் சண்டையிடத் தொடங்கின. இது கண்ட வனதேவதை தவளைகளுடன் வந்து விவரம் கேட்டது. அத்தவளைகள் இத்தலைவனுக்கு உயிரில்லை, எதுவும் செய்யாமல் சும்மா இருக்கிறார். எமக்கு வேறு உயிருள்ள சுறுசுறுப்பான நல்ல தலைவன் வேண்டும் என கூறின. வனதேவதையும் ஒப்புக்கொண்டது. சிறிது நேரத்தில் அக்குளத்தில் பெரிய கொக்கு ஒன்று பறந்து வந்தது. வந்ததும் அத்தவளையை கொத்தி தின்ன ஆரம்பித்தது. அது கண்ட தவளைகள் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டன. ஆனால் சில நாட்களில் கொக்கு நிறைய தவளைகளை கொன்று தின்றது. மீதமிருந்த சில தவளைகள் பயந்து வேறு வழியின்றி அவ்விடமிருந்து வேறு நீருள்ள இடத்திற்கு சென்று வசித்தன. அன்று முதல் தலைவன் வேண்டுமென்ற எண்ணத்தை விட்டன. இதில் மூன்று கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அந்த மூன்று கொஸ்டின்ஸுக்குமான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதலாவது கேள்வி, வன தேவதையுடன் தவளைகள் என்ன கேட்டன? ரெண்டாவது கேள்வி, மரக்கட்டையின் மீது தவளைகள் ஏன் வெறுப்புற்றன? மூன்றாவது கேள்வி, ஏன் தவளைகள் வேறு நீருள்ள இடத்திற்கு சென்றன? நன்றி.